சிற்றம்பலம் தினாருடைய சிவனை போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு உண்டான ஜனவரி மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்துகிட்டே இருக்கும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு மார்ச் மாசம் வரைக்கும் ஜென்மத்துக்குள்ளேயே சனி இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்ல இருப்பினும் இந்த மாதம் உங்களுக்கு நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ராசிக்குள்ளே என்ட்ரி ஆகிறார் நாலுன்னா வீடு மனை சொத்து சுகங்கள் வண்டி வாகன யோகங்கள் தாய் உறவை சொல்லக்கூடியது ஒன்பதுன்னு பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் தந்தை உறவு உங்களுடைய குருநாதர் உயர்கல்வி இரண்டாம் படிப்பு வெளிநாட்டு வேலை இது போல நிறைய காரக துவங்கள் இருக்கு இப்ப நான் சொன்னதெல்லாம் எல்லாமே மேஜரா வரக்கூடியது எல்லாருமே அது கேட்கக்கூடிய கேள்விகள் சோ இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கும்பராசிக்கு இந்த மாதம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு சனியோடு இருக்கும்பொழுது கொஞ்சம் ஸ்லோவா நடக்குமே தவிர மற்றபடி இதற்குண்டான ப்ராசஸிங் வேலைகள் எல்லாமே உங்களுக்கு நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமா உண்டு ஜாதகத்திலேயே சனி சுக்கரன் சேர்க்கை ஏற்பட்டாலே பணம் வரும் உள்ள ஜாதகம் அப்படின்னு சொல்லுவோம் அப்ப கும்பராசிக்கு ராசிக்குள்ளே சனி சுக்கரன் இருக்கும்போது முதல் கட்டமாக இந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு பண வரவு நிச்சயமாக உண்டு இது வந்து பண வரவுக்கு நிறைய தொடர்புகள் உண்டு அதாவது காம்பினேஷன் கிரக சேர்க்கைகள் நிறைய இருக்கு இதுல ஒரு வகை அது திடீர்னு பண வரவு கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டானது எப்பொழுதுமே ஜாதகத்துல இது மாதிரி எப்பொழுதுமே ஜீவனத்துக்கும் பணத்துக்கும் குறைவில்லாம இருப்பாங்க அப்படிங்கறது அமைப்பு அப்ப கும்பராசிக்கு உங்க ராசிக்குள்ளேயே இருக்கும்போது இது உங்களுக்கு முழுமையாக நூறு சதவீதம் வேலை செய்வதற்கு

நோய் வழக்கு எதிரிகள் வேலையில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது உங்களுக்கு ஆறாம் மேடம் அப்போ அதுல வக்ரம் பெறும்பொழுது உங்களுக்கு இது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கோவங்களோ மன கஷ்டங்களோ ஏதாவது நகை இடமாடுதல் வைக்கிறதோ பண விரயமானதோ பணம் ஏமாற்றுதல் வந்ததோ இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா பிப்ரவரி நாளோட முடிய போகுது ஏகதேசம் இந்த மாசம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு குரு உடனுடைய வக்ரம் நிவர்த்தி ஓகே அதுக்கப்புறம் குரு யார் உங்களுக்கு அஹ் தனஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி குடும்பம் ஒற்றுமை கொடுக்கக்கூடியவர் அதற்கு ஜனவரிக்கு மேல பாத்துட்டீங்க உங்களுக்கு கண்டிப்பாக பண வரவு லாபங்கள் எதிர்பார்த்த இடத்துல எல்லாமே உங்களுக்கு எல்லாமே குறைஞ்சு நல்ல ஒரு பண வளர்ச்சியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கறதுல மாற்றம் இல்லை இருப்பினும் குரு வக்ரமாக இருந்தாலும் கூட இந்த சனி சுக்கரன் சேர்க்கை ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பண வரவை ரோல் பண்ணி கொடுக்கும் அப்படிங்கறதையும் நம்ம எடுத்துக்கலாம் அடுத்தது செவ்வாய் இந்த செவ்வாய் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா மூணு மற்றும் பத்தாம் அதிபதி ஆறாம்

வக்ரம் கொஞ்சம் கொஞ்சம் முயற்சிகள் தடைப்படும் கொஞ்சம் சோம்பலா ஒரு கடத்தது செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகள் வரலாம் ஏன்னா வக்ரம்னா ஒரு பாசிட்டிவா ஒரு நெகட்டிவான விஷயத்தை அது கொடுத்துரும் சோ அதனால இது சார்ந்த விஷயங்கள் இருந்தாலும் கூட கொஞ்சம் கும்பராசி எப்பவுமே கடின உழைப்பை போட்டால் மட்டுமே பிரதிபலன் உண்டு அப்படிங்கறது இயற்கையாகவே இந்த ராசிக்கு உண்டான பலன் அப்போ கொஞ்சம் கடினமா போடுங்க நிச்சயமாக வெற்றி அப்படிங்கிறது உண்டு ஏன்னா மூணாம் வெற்றி விஜயம் வீரம் தைரியம் விஜய வீரிய ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்ப அதுக்கு எல்லாமே வந்து உங்களுடைய ராசி இயங்கும் பொழுது அது இயங்கும் அப்ப ராசி இயக்கணும்னா கொஞ்சம் கடின

சிறப்பா இருக்கும் அஞ்சுங்கிறது ஒரு அதிர்ஷ்டத்தை சொல்றதுனால திடீர் வருமானம் திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்க ஜாத அதிர்ஷ்டங்கள் இருந்ததுன்னா இங்கே உங்களுக்கு செவ்வாய் வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே திடீர் அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு லிங்க் பண்ணி ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கறது உண்மை அடுத்தது பாருங்க உங்களுக்கு புதன் இந்த புதன் அப்படின்னு ஒரு அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதி இந்த அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் இப்ப இருக்கக்கூடிய வீடின் பாதையும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டுல நாலாம் தேதி வரைக்கும் இருக்கார் அடுத்தது பதினொன்றாம் வீட்டுக்கு லாபஸ்தானத்துக்கு வருகிறார் அஞ்சுக்குடையவர் பதினொன்னுக்கு வரும் பொழுதும் அதே போல பத்தாம் அதிபதி ஐந்தாம் வீட்டுக்கு போறதும் இதெல்லாம் வந்து ஒரு அஹ் தொடர்புகள் கிரக தொடர்புகள்னு சொல்லுவோம் இது எல்லாமே உங்களுக்கு பணம் வரவும் தொழில் வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும் ரொம்ப நாளா தொழில் இல்லைங்க தொழில விட்டு வந்துட்டேங்க தொழில நிம்மதி இல்ல கடின உழைப்பு தொழில் நிலையில் ஒரு கெட்ட பெயர் பெயருக்கு ஒரு நல்ல பெயரோ அதே போல பாத்தீங்கன்னா ஊதியங்களோ எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு இருந்தீங்கனாலும் கூட இந்த மாதம் இந்த புதன் லாபஸ்தானத்துக்கு வரும் பொழுது ஏன்னா எட்டு குடையவர் பதினொல்ல பதினொன்னுல அஞ்சு குடையவர் பதினொன்னுக்கு வரப்போகிறார் வெறும் இருபது நாள் மட்டும்தான் நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் பாஜயோகங்கள் ஏற்படும் திடீர் பணம் ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது எம்எல்எம் சம்பந்தப்பட்டது சீட்டு சம்பந்தப்பட்டது உழைப்பில்லாமல் மறைமுகமாக வரக்கூடிய பணங்கள் எல்லாமே அது சார்ந்த இருந்தீங்கன்னா இந்த இருபது மிகப்பெரிய ஜாக்பாட் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது சோ செவ்வாயும் அங்க மேல ஏறினதுக்கு அப்புறம் பாத்துட்டீங்கனாலும் உங்களுக்கு புதனும் இந்த நாலாம் தேதிக்கு மேல பதினொன்றாம் இடத்துக்கு வர்றதுனால இந்த காலத்தை கும்பராசிக்காரர்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அதே போல சனியும் சுக்கரனும் சேர்ந்து உங்களுக்கு பண பணக்கார கிரகமாக இருக்கக்கூடிய சனி சுக்கரன் சேர்ந்து உங்களுக்கு ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உண்டு ஜென்மசனியாக இருக்கிறதனால ஒவ்வொரு ஆனா கரெக்டா இந்த மாதம் அருமையாக இருக்கும் என்ன பண்ணீங்களோ உங்களுக்கு லாபங்கள் உண்டு எதை எடுத்து எதை நோக்கி நீங்க அந்த பயணத்துக்கு உண்டான லாபங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க சூரியன் இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பதினொன்றாம் தேதி வரைக்கும் அதாவது பதினாலாம் தேதி வரைக்கும் பதினொன்றாம் வீட்டுல இருக்கிறார் அப்போ ஏழாம் அதிபதி பதினொன்று இருந்ததுன்னா கணவருக்கு வருமானம் கணவர் மூலமாக லாபங்கள் மனைவி மூலமாக லாபங்கள் நண்பர்கள் மூலமாக லாபங்கள் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யறது குடும்ப தேவைகளுக்கு பொருட்கள் வாங்கி கொடுப்பது கணவன் மனைவி அந்யூன்யமாக இருப்பது இரண்டாம் திருமண அமைப்பு தேடிட்டு கூட இந்த பதினாலாம் தேதிக்குள்ள தேடினா கண்டிப்பாக நல்ல வர அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அதுவே பதினாலாம் தேதிக்கு மேல சூரியன் உங்க ராசிக்கு பன்னெண்டுக்கு போறார் அப்போ கணவர் மூலமாக மனைவி மூலமாக சில சில விரயங்கள் அந்த உங்க குடும்ப ரீதியாக ஒரு இன்ப சுற்றுலா இது போல ஒரு நினைக்கிறது எல்லாமே உங்களுடைய நிறைவேற்றணும் அப்படிங்கறத நினைக்கிறது எல்லாமே பதினாலாம் தேதிக்கு மேல கடின உழுக்கு போட வேண்டியதா இருக்கும் கொஞ்சம் விரயங்கள் ஆகும் மருத்துவ செலவுகள் வரும் இதெல்லாம் நடக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சண்டைகள் வர்றது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் அல்லது கணவருக்கும் மனைவிக்கும் ஏதாவது மருத்துவ செலவுகள் மூலமாக ஏதாவது ஒரு மணக்கவலைகளோ அலைச்சலோ வீண் விரயங்களோ பண பணம் அதாவது பயணங்கள் மூலமாக நிறைய பணம் விரயமாகிறது இது எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது உண்டு அதெல்லாம் பதினாலாம் தேதிக்கு முன்னாடியே சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுதே இந்த லாபத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறது பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் மாதமாக இருக்குது அப்படிங்கிறது உண்டு நீங்க தைரியமாக இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் எந்த விஷயமாக இருந்தாலும் மூவ் பண்ணலாம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல மட்டும் பாத்துட்டீங்கன்னா உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க மற்றபடி சனி சுக்கரன் காம்பினேஷன் இந்த மாதம் முழுவதும் இருக்கிறதுனால இழந்த பணத்தை மீட்டு எடுத்து ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் விடாமுயற்சியோட கடின முயற்சியோட இந்த மாதம் உங்களுக்கு செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக கும்பராசிக்கு இருக்குது அப்படிங்கிறதா உண்மை இதெல்லாம் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஜாதக தசாவுத்தி சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திருச்சிற்றமலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் சரணம்